இருக்கு, கொஞ்சம் உயிர் இருக்கு.
ஆமாம். ஏய், கையிலே பிடிச்சிட்டிங்களா?
என்ன பண்ண அப்புறம்?
எப்போ எவ்வளோ பெரிய மீனாக துள்ளிட்டு இருக்கு?
கை கீழே இருக்கு, கை கீழே இருக்கு, கை கீழே தான் இருக்கு. மண்ணிட்ட
மீனெல்லாம் பின்னாடி துள்ளிட்டு இருக்கு. ஆ, மாட்டிக்கிச்சு பெருசு.
ஜிலேபி தான் கிடக்கு, ஜிலேபி ஒரு ரோக்கு கிடக்கு. டேய் முண்டாத.
ம்.
போங்கடா, வாடா விறுவிறுன்னு. நான் நம்ம ஐரா பண்ண அப்புறம்.
எப்போ எவ்வளோ பெரிய மீனாக துள்ளிட்டு இருக்கு?
நீ அப்படி இல்லை, நீ அப்படி இல்லையா?
வாடா வாடாங்கிறா சும்மா அப்புறம். டேய், அட லூசு புண்டடா அசோகனே.
ஏய், நான்
ஏன்னா உள்ள இருக்குண்ணே முள்ளு நீங்க.
ஏங்கடா தூக்குற? ஏ, அவன் வளைச்சு வந்து தூக்குறான்டா, ஏன்டா?
எல்லாம் மிஸ் ஆயிடுச்சோ?
சரி வா வா, ரெண்டு மூணு கிடக்கு.
அவன் வளைச்சு, டேய், நீ வச்சுக்கிட்டு கரையில நில்றா. அவன் வளைச்சு வந்து தூக்குறான்டா, ஏன்டா?
சே, எல்லாம் எஸ்கேப் ஆயிடுச்சு.
வந்தாலும் டக்குன்னு தூக்கிட்டேன்.
எவ்வளோ மீன் துள்ளுனுச்சு இப்போ?
நீ வாடாண்ணா, அங்கே ஏன்னா ஒன்று மாட்டிருக்கு மயிறு காலில் மாட்டினெல்லாம் பார்த்துட்டு இருக்க. சொல்கிறேன், மீன் பூரா அங்கிட்டு ஏறிடுச்சுறானு.
இருக்கா இதில்?
எத்தனை கிடக்கு? இருக்கு இருக்கு, ஏதோ ஒன்று ரெண்டு கிடக்கு. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஒரு 20 மீன்கிட்ட அப்படியே துள்ளுது.
அது கரைச்சி கொட்டுற கரையில் கொண்டாந்து அணைக்கிறதுக்கு இடையில தூக்கிடலாம் அந்த கண்ணை.
வா, வா, இங்க பாரு.
சீக்கிரம் எடுத்து போட்டு வா. அசோக், அப்படியே எடு அசோக். கட்லாடா, தூக்கி உள்ள போகிறேன். கட்லா என்னது? இப்போ காட்டு கட்லா ஒன்று கிடக்கிற சின்னதெல்லாம் கட்லா காட்டு. ஏ, அது என்னன்னு காட்டுறான். ஆ, தூக்கி தூக்கி.
ரோக்கு.
அசோக், முத்து கட்லாலாம் எடுத்து உள்ள போடு.
ஆ, இது அப்படியே தூக்கி கொட்டு, அப்படியே கொட்டு.
ஐயோ,
எப்பா எல்லாம் துள்ளுது கடந்து. ஒரு 20 மீன் துள்ளிட்டே இருக்கு. ஏய், கையிலே பிடிச்சிட்டிங்களா?
கிழிச்சிருச்சா?
என்னாச்சு, கையை கிழிச்சிருச்சா?
குத்தி. ஏ அப்பா,
ஏ, கொண்டு வா பார்ப்போம் மீனை. ஆனால் தூக்கி தூக்கி போடு.
எல்லாம் இங்கே வந்துருச்சு ஆழத்துக்கு.
அங்கே தூக்கி போடுங்க.
சரி, கிட்ட வந்து சிக்கிருச்சுன்னா அதை எடுத்துருவோம் எப்படியும்.
ஐயோ, கீழே வந்துருச்சு.
அவ்வளோதான், கதை முடிஞ்சுச்சு.
செத்துருக்கும் அது. காமி.
அவ்வளோதான்.
எங்க
அந்த பேருக்கு ஒன்று மேய்ஞ்சிட்டு இருக்குல்ல,
செத்துருச்சா?
இருக்கு, கொஞ்சம் உயிர் இருக்கு.
ஆமாம், நல்லா இருக்கு. இது அப்படியே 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 அப்படியே.
நீ போனால் தான் எனக்கு தெரியும்.
இப்போ எவ்வளோ பெருசாக இருக்கு மீன். இது நல்லா பெரிய மீன். இங்கிட்டு காமி. ம், அப்படியே அப்படியே புட்றா.
ஏய், துள்ளுதுடா, தெரியுதா இல்லையா?
போடு போடு.
ராஜ்மேர் இருக்குமாங்க.